திருப்பாவை பாசுரம் 16. நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ் திறவாய். ஆயர் சிறுமியரோமுக்கு அரை பறை மாயன் மணிவண்ணன் என்னலே வாய் நேர்ந்தான். தூயோமாய் வந்தோம் துயில் எழப் பாடுவான், வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா, நீ நேய நிலைக்கதவம் நீக்கலோர் எம்பாவாய். நேற்றைய 15ஆம் நாள் பாசுரத்தோடு துயிலடை பாசுரங்கள் நிறைவு பெற்றன. இன்றைய 16ஆம் நாள் பாசுரம் துயிலில் இருந்து தன்னுடைய தோழிமார்களை அழைத்து சென்ற ஆண்டாள் நாச்சியார் நேரடியாக கண்ணன் இருக்கக்கூடிய நந்தகோபனுடைய வீட்டிற்கே சென்று விடுகிறார்கள். நந்தகோபனின் வீட்டு வாசலை பாதுகாவல் செய்யக்கூடிய காவல்காரனை பார்த்து, அழகான எங்களுடைய தலைவனான நந்தகோபனுடைய திருமாளிகையை காப்பவனே, கொடித்தோரணம் கட்டப்பட்ட வாசல் காப்பவனே, மாயச் செயல்களை செய்பவனும் கரிய நிறத்தில் இருப்பவனுமான அந்த கண்ணபிரான் எங்களுக்கு ஏற்கனவே பறை என்று சொல்லக்கூடிய பரிசு பொருட்களை தருகிறேன் என்று வாக்குறுதி கொடுத்துள்ளார். அந்த பரிசு பொருட்களை எல்லாம் பெற்று செல்வதற்காக நாங்கள் நீராடிவிட்டு தூய்மையாக இங்கே வந்திருக்கின்றோம். அப்படியெல்லாம் செய்ய முடியாது, வாசல் கதவை எல்லாம் திறக்க முடியாது என்று முன்னரே நீ சொல்லிவிடாதே. மூடி இருக்கக்கூடிய இந்த திருக்கதவை ஆயர் சிறுமிகளான எங்களுக்காக நீ நிச்சயம் திறக்க வேண்டும் என்று நந்தகோபன் வீற்றிருக்கக்கூடிய, கண்ணபிரான் வீற்றிருக்கக்கூடிய அந்த திருக்கோயில் என்று சொல்லக்கூடிய மாளிகையின் வாசலுக்கே சென்று ஆண்டாள் நாச்சியார் உள்ளிட்ட அனைத்து தோழிமார்களும் வாயில் காப்பாளரிடம் சென்று நேய நிலைக்கதவை திறந்திடுவீர் என்று கேட்பதாக அமைந்திருக்கக்கூடிய பாடல் இன்றைய நாள் பாசுரம்.